வணக்கம். ஒரு தமிழ் சினிமா பிரபலம், அவரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் சிறந்த டேரக்டரும் நடிகரும் இந்தியாவோட பெஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே ரைட்டருமான திரு கே பாக்யராஜ் அவரை பற்றி சில விஷயங்களை பார்க்கலாம். பாக்யராஜ் சொன்னாலே அவரோட டான்ஸ் ரொம்ப ஃபேமஸ். அவர்கிட்ட அவங்க டான்ஸ் மாஸ்டர் யாருன்னு கேட்டதுக்கு எங்கள் ஸ்கூல் ட்ரில் மாஸ்டர் மணின்னு சொல்லியிருக்காரு. வீட்டில் கோச்சிக்கிட்டு ஹைதராபாத் போயிட்டாரு. அங்கே ரிக்ஷா ஓட்டியும் சர்க்கஸில் கோமாளி வேஷம் போட்டும் நடித்தார். அப்புறம் கஷ்டப்பட்டு சினிமாவுக்குள்ளே வந்து டேரக்டர் பாரதி ராஜா கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தார். பதினாறு வயது நிலை படத்தில் இவருக்கு நூற்றம்பது ரூபா சம்பளம். அந்த சம்பளத்தை வாங்கிட்டு கடன் நூறு ரூபாயை கொடுத்துட்டு ஐம்பது ரூபாயோட மைசூர் போனார். ஷூட்டிங் கேன்சல் ஆனதுனால ரெண்டு ரூபாவோட சென்னை வந்தார். நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் கடைசியாக நடித்த அண்ணா என் தெய்வம்னு ஒரு படம் சில காரணங்களால் நிறுத்திட்டாங்களாம். அப்புறம் பாக்யராஜ் அந்த கதையை டைரக்ட் பண்ணி நடித்து அவசர போலீஸ் நூறுன்னு வெளியே வந்துச்சான். அவரோட இன்ஸ்பிரேஷன் யாருன்னு கேட்டால் எம்ஜிஆர்னு தான் சொல்லுவாராம். இவர் ஸ்கூலில் இப்படி சொல்லும்போது இவரை பார்த்து எல்லாரும் சிரிச்சாங்களாம். என்னதான் இவரோட டான்ஸை பார்த்து எல்லாரும் சிரித்தாலும் ஆனால் இவரோட படங்கள் எல்லாமே ஒரு கிளாஸ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.